சற்று முன் வெளியான தகவல். பென்சன், குடும்ப பென்சன் வாங்குவோருக்கு ஒரு சிறப்பு முகாம் வந்துள்ளது. தமிழ்நாடு அரசு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது தொலைத்தொடர்பு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கான குறை தீர்ப்பு முகாம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியன்று நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. தொலைத்தொடர்பு துறை தமிழ்நாடு வட்டம் மற்றும் பிஎஸ்என்எல் தமிழ்நாடு வட்டம், சென்னை தொலைபேசி வட்டம் தெற்கு பிராந்திய அலுவலகங்களின் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு வருகிற ஜூன் இருபத்தி நான்காம் தேதியன்று ஓய்வூதிய குறை தீர்ப்பு முகாம் சென்னையில் நடைபெறுகிறது. இதுக்கு தமிழ்நாடு வட்டம், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு என்ற முகவரிக்கு தபால் மூலமாக அனுப்ப வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதாவது இந்த குறை தீர்ப்பு முகாமில் நேரடியாக சமர்ப்பிக்கப்படும் குறைகள் பரிசீலிக்கப்படாது என்பதை நினைவில் கொள்ளவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி ஆறு மாதங்களுக்கு மேலாக நிலுவையில் உள்ள ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் தீர்வு தொடர்பான குறைகள் உள்ள ஓய்வூதியதாரர்கள் மட்டுமே இந்த முகாமில் பங்கேற்க முடியும். அதே போல நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் துறை சம்பந்தப்பட்ட கொள்கை விவகாரங்கள், மேப்பிங் கடிதங்கள், பிஎஃப் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அடையாள அட்டைகள் வழங்குவது ஆகிய சேவைகள் இந்த முகாம்களில் கிடையாது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.